ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமயகுருவின் இதயசீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் 40. ஆலண்டி ஷீரடி மற்றும் கதவினூடே நடந்து போதல். ஒரு மாலை வேளையில் சென்னை பிரம்மஞான சங்கத்தின் தலைமை இடத்திற்கு சொந்தமான எலியட்ஸ் கடற்கரையில் அலைகளை பார்த்தவாறு அமைதியாக அமர்ந்திருந்த பொழுது பாபாஜியின் அழைப்பு வந்தது. கடுமையான கோடைகாலம் அது. இருப்பினும் அப்பொழுது அவ்வளவு சாந்தமாக இருந்ததால் அப்படியே உறங்கிவிட்டிருந்தேன். ஆலண்டியில் இருக்கும் ஞானேஸ்வரரின் சமாதிக்கு போ, 3 நாட்களில் புறப்படு என்ற பாபாஜியின் பரிச்சயமான குரல் உள்ளே ஒலித்தது. உடனே விழித்தெழுந்தேன். அடுத்த நாள் ராமகிருஷ்ண மடத்தின் நூலகத்தில் புகழ்பெற்ற மகாராஷ்டிரிய துறவி ஞானேஸ்வரரின் வாழ்க்கை சரித்திரத்தை படித்தேன். அரை மணி நேரம் செலவழித்து சமாதி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தேன். பூனாவிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் ஆலண்டி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டேன். 2 நாட்கள் கழித்து பூனா செல்ல ரயிலில் ஏறினேன். பூனாவில் பஸ் பிடித்து ஆலண்டி போய் சேர்ந்தேன். அந்த குக்கிராமம் அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. ஞானேஸ்வரரின் சமாதி இருக்கும் இடத்திற்கு சென்றேன். பலர் சமாதியை சுற்றி அமர்ந்திருந்தனர். சிலர் ஞானேஸ்வரியை படித்து கொண்டு இருந்தார்கள். இன்னும் சிலர் கண்களை மூடி தியானத்தில் ஈடுபட்டிருந்தனர். பாபாஜி அங்கே எங்கேயும் கண்களில் தென்படவில்லை. சமாதியின் அருகில் இருந்த ஒரு அரச மரத்தின் கீழ் அமர்ந்து சிந்தனையில் மூழ்கினேன். இந்த சமயத்தில் சுவாமி ஞானேஸ்வரரை பற்றி சிறு குறிப்பு தருவது உபயோகமாக இருக்கும் என கருதுகிறேன். உலக பற்றை இழந்து விட்டிருந்த ஞானேஸ்வரரின் தந்தை விதல் பாண்ட் தனது மனைவி ருக்மணி பாய்க்கு கூட சொல்லாமல் காசிக்கு சென்று சன்னியாசியாக ஆகிவிட்டார். அங்கே அவர் ஸ்ரீ ராமானந்த சுவாமியின் சீடராகவும் மாறிவிட்டார். ராமானந்த சுவாமி ஆலண்டிக்கு வருகை தந்தபோது தற்செயலாக ருக்மணி பாயினை சந்தித்தார். மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையை வாழ்வாயாக என ஆசீர்வதித்தார். ருக்மணிபாய் கண்ணீருடன் தனது கணவர் காசிக்கு சென்று சன்னியாசியாக ஆகிவிட்டதால் அதற்கு வாய்ப்பில்லை என கூறினார். அவரது கணவர்தான் தமது சீடரான விதல் பாண்ட் என்பதை தெரிந்து கொண்ட ராமானந்த சுவாமி காசிக்கு திரும்பி விதல் பாண்டை கடிந்து கொண்டு ஆலண்டிக்கு திருப்பி அனுப்பிவிட்டார். விதல் பாண்ட் ஆலண்டியில் மனைவியுடன் குடும்ப வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார். ஒருமுறை சன்னியாசியாக மாறி பின்னர் மீண்டும் குடும்பஸ்தர்களாக மாறுபவர்களை சமூகம் நிராகரித்து தள்ளி வைப்பது வழக்கம். விதல்பாண்டும் ருக்மணிபாயும் கிராமத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டனர். இருவரும் நகரத்தின் வெளியே தாழ்ந்த ஜாதியினரை விடவும் தாழ்ந்தவர்கள் என கருதப்பட்டவர்களுடன் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு துறவு பண்புகளுடன் கூடிய 4 பிள்ளைகள் பிறந்தன. முதல் மகன் கஹிநாத் விதல் பாண்டின் சீடராக மாறி நிவத்ரநாத் என பெயரிடப்பட்டார். இரண்டாவது மகன் ஞானேஸ்வர் சகோதரருக்கே சீடராக ஆனார். ஆன்மீகத்தில் உயர்நிலையை எய்தியதால் சகோதரரை விட பெருமை மிக்க ஆசானாக கருதப்பட்டார். அவரது சகோதரி முக்தாபாயும் உயர்நிலை யோகினியாக மாறினார். இந்த சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையில் நிகழ்ந்த பல அற்புத அனுபவங்கள் மகாராஷ்டிரா முழுவதும் வழங்கப்பட்டு வருகின்றன. எருமை ஒன்று வேதங்களை உச்சரித்ததாக கூறப்படும் ஒரு அற்புத நிகழ்வை இங்கே கூற விரும்புகிறேன். புராதன நம்பிக்கைகளை கொண்ட மத குருக்கள் நீண்ட நேரம் வேதங்களை உச்சரிக்கும் போட்டி ஒன்றை விளம்பரப்படுத்தியிருந்தார்கள். போட்டியில் வெல்பவர்களுக்கு சிறப்பான விசேஷ தன்மை கொண்டவர் என்ற பட்டம் வழங்கப்படுவதாக இருந்தது. நிறைய பண்டிதர்கள் கூடினர். ஞானேஸ்வரும் போட்டியில் கலந்து கொள்ள சென்றார். வந்திருந்தவர்களேயே அவர்தான் மிகவும் இளையவர். பண்டிதர்களுக்கு தலைகால் புரியாமல் கோபம் வந்தது. முந்தைய சன்னியாசியின் மகனும் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவருமான அவரை எப்படி வைதிக பிராமணர்களின் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்க முடியும்? எனவே அவர்கள் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறு கூறினார்கள். மேலும் அவர் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர் ஆதலால் வேதங்களை உச்சரிக்கவும் கூடாது என்று தடை செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறுவனால் எவ்வளவு வேதங்களை உச்சரிக்க முடியும்? வேதம் என்றால் என்ன என்பதாவது உனக்கு தெரியுமா என்று அவரை பரிகசித்தார்கள். ஞானேஸ்வரர், அது ஒன்றும் பெரிய காரியமல்ல, ஒரு எருமை கூட வேதங்களை உச்சரிக்கும் என்றார். அத்தோடு நில்லாமல் அங்கே சென்று கொண்டிருந்த ஒரு எருமையை அருகில் அழைத்து அதன் தலை மீது தமது கரங்களை வைத்து ஆசீர்வதித்து வேதங்களை ஓதும்படி ஆணையிட்டார். எருமையும் வேதங்களை தெள்ள தெளிவாக உச்சரித்தது. தமது கருத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அந்த கூட்டத்தை விட்டு அவர் வெளியேறினார். மிகச் சிறிய வயதிலேயே கீதை பொழிப்புரையை ஞானேஸ்வரி என்ற பெயரில் எழுதினார். அது மகாராஷ்டிராவில் பகவத்கீதையை விட புகழ்பெற்ற புத்தகமாகும். ஞானேஸ்வர் தனது பணி முடிந்தது என பிரகடனப்படுத்தி இந்த உலகை விட்டு தான் செல்லப்போவதாக கூறினார். பத்மாசனத்தில் அமரும் அளவுக்கு ஒரு குழியை தோண்டி அதனுள்ளே சென்று அமர்ந்தார். இறுதி கிரியா என்று அழைக்கப்படும் மூச்சு பயிற்சியை செய்து அசைவில்லாமல் இருந்துவிட்டார். அவரது அறிவுரைப்படி அந்த கல்லறை ஒரு கற்பலகையால் மூடப்பட்டது. அதன் மேலே அழகான கட்டிடம் ஒன்றும் கட்டப்பெற்றது. அந்த கட்டிடம் ஞானேஸ்வரரின் ஜீவ சமாதி என்று அழைக்கப்படுகிறது. இன்னமும் அவர் அங்கே சூட்சும வடிவத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறார். நாத் பரம்பரையை சேர்ந்த அவரை மக்கள் மகத்தான துறவியாகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற யோகியாகவும் நினைக்கிறார்கள். சமாதிக்கு எதிராக அமர்ந்திருந்த போது எனது தண்டுவடத்தின் கீழே இருந்த குண்டலினி சக்தி சுருண்டிருப்பதிலிருந்து விடுபட்டு வெளிப்பட்டு ஹிஸ் என்ற சத்தத்துடன் மேலெழும்பி இதய மையத்தை அடைந்து பின் உச்சந்தலை மையத்திற்கு எந்தவித முயற்சியும் இல்லாமலேயே சென்றடைந்தது. தாங்க முடியாத ஆனந்தத்தில் மூழ்கி பிரகாசமான வெள்ளி ஒளியில் வெளி உலகை உணராமல் அப்படியே பல மணி நேரங்கள் உட்கார்ந்திருந்தேன். உலக உணர்வுக்கு திரும்பிய போது இருட்டாகி இருந்தது. ஒரு சத்திரத்தில் இடம் பிடித்தேன். அவர்களே சாதாரண உணவையும் கொடுத்தார்கள். தியானத்திலேயே ஆனந்தம் நிறைந்த 4 நாட்களை அங்கு கழித்தேன். பாபாஜி வருவதற்கான அறிகுறியே இல்லை என்றாலும் அங்கே இருப்பதில் மிக மகிழ்வடைந்தேன். 5ஆம் நாள் அதிகாலையில் 4 மணிக்கு தியானத்தில் அமர்வதற்காக சமாதிக்கு சென்றேன். சாம்பல் நிற அடர்ந்த மீசை கொண்ட ஒரு முதியவர் ஞானேஸ்வரியை படித்து கொண்டு இருந்தார். அவரிடமிருந்து தள்ளி அமர யோசித்துக் கொண்டிருந்த போது நீண்ட முடியுடன் கூடிய 13-14 வயதே உடைய ஒரு இளம் சிறுவன் என்னை நோக்கி நடந்து வந்தான். இடுப்பில் வெள்ளை துணியை கட்டியிருந்தான். புன்சிரிப்புடன் என்னை அணைத்து கொண்டான். எனது உடலும் மனதும் ஆனந்த தேவாமிர்தத்தில் நிறைந்தது. அவன்தான் ஞானேஸ்வரரோ என நினைத்தேன். மிருதுவாக இந்தியில் என்னிடம் பேசினான். எனது சகோதரர் மகேஸ்வரநாத் உனக்காக சீரடியில் சாய்நாத்தின் ஆஸ்தானத்தில் காத்து கொண்டு இருக்கிறார். இன்று அங்கே செல். பிறகு அவன் சமாதியை நோக்கி நடந்து அங்கிருந்த ஆலமரத்தின் பின்னால் சென்றான். அதை நோக்கி விரைந்து சென்றேன். ஆனால் எங்கேயும் அவன் தென்படவில்லை. அப்போதுதான் அதை ஒரு அமானுஷ சொப்பன தரிசனம் என புரிந்து கொண்டேன். ஞானேஸ்வரி படித்து கொண்டு இருந்த முதியவர் அங்கே நிகழ்ந்த எதையும் பார்த்ததாகவே காட்டிக்கொள்ளாமல் தொடர்ந்து படித்து கொண்டிருந்தார். பூனேயிலிருந்து ஷீரடிக்கு பஸ் பிடித்து இரவு போய் சேர்ந்தேன். சாய்பாபாவின் சமாதி கட்டிடத்தின் முன்னால் பாபாஜி நின்று கொண்டிருந்தார். அப்படியெனில் நீ அந்த இளம் யோகியை சந்தித்து விட்டாய். இங்கே எல்லாமும் இப்போதைக்கு மூடப்பட்டு இருக்கிறது. அதனால் நாம் சாய்நாத் உறங்குவதற்கு உபயோகித்த இடமான சாவடிக்கு செல்வோம் என்றார். சமாதியை தாண்டி குருஸ்தான், தூணி நெருப்பு எரிந்து கொண்டிருந்த துவாரகமாயி எல்லாம் கடந்து சிறிய இடமான சாவடிக்கு சென்றோம். திரிந்து கொண்டிருந்த சில நாய்களை தவிர அங்கே யாருமே இல்லை. சாவடியின் மர கதவுகள் மூடப்பட்டு இருந்தன. என்ன செய்ய போகிறோம் என புரியாமல் நின்றேன். நாம் நுழையலாம் என்றார் பாபாஜி. கதவுகள் மூடப்பட்டு இருக்கின்றன என்றேன். தெரியும், கண்களை மூடிக்கொண்டு கதவுகள் திறந்திருப்பது போல நினைத்து கொண்டு வா. ஆனால் பாபாஜி சொன்னபடி செய், கண்களை மட்டும் திறக்காதே. கண்களை மூடிக்கொண்டு வலது காலை எடுத்து முழங்காலை மடித்து முன்னே வைத்தேன். ஒரு துணி திரையினை தள்ளி கொண்டு போவது போல இருந்தது. கதவினை உடல் தொட்டபோதும் அதே போலத்தான் உணர்ந்தேன். ஒரு மின்னல் போல அந்த உணர்வுகள் மறைந்தன. கண்களை திற என்று பாபாஜி கூறியது கேட்டது. கண்களை திறந்தேன். சாவடிக்குள்ளே வந்துவிட்டதை உணர்ந்தேன். கதவுகள் இன்னும் பூட்டப்பட்டுதான் இருந்தன. பாபாஜி அருகில் நின்றிருந்தார். மூடியிருந்த கதவுக்குள் ஊடுருவி வந்ததை நினைத்து வியந்து கொண்டிருந்த போது அதைவிட வினோதமான நம்பவே முடியாத ஒரு காட்சியை கண்டு திகைப்பின் விளிம்பிற்கே சென்றேன். பழைய துணியை முறுக்கி கட்டி கயிறு போல செய்து அதில் பிணைக்கப்பட்டிருந்த குறுகிய மரப்பலகை ஒன்று கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருக்க அதில் ஷீரடி சாய்பாபா சாய்ந்து அமர்ந்திருந்தார். ஷீரடி சாய்பாபா 1918ஆம் ஆண்டிலேயே உயிர் நீத்து விட்டார். அவரை திகைப்புடனும் அச்சத்துடனும் பார்த்தேன். மயிர் கூச்செறிந்தது. முழு உடலும் நடுங்கியது. அவர் அந்த மரப்பலகையில் உட்கார்ந்து கொண்டார்.
தரையிலிருந்து 6 அடி உயரத்தில் தொங்கிக் கொண்டு இருக்கும் அந்த வினோதமான படுக்கையிலிருந்து அவர் எப்படி கீழே இறங்க முடியும் என நான் யோசித்த போதே அவர் மரப்பலகையிலிருந்து மெதுவாக சறுக்கி முயற்சி எதுவும் செய்யாமல் தரைக்கு மிதந்து வந்தார். எப்போதும் தலையில் தலைப்பாகை போல சுற்றி கொண்டிருக்கும் துணி இப்போது இல்லை. முடி எதுவுமின்றி தலை வழுக்கையாக இருந்தது. எங்களுக்கு அருகில் வந்து நின்ற போது அவர் 6 அடி உயரமுள்ளவராகவும் ஆஜானு பாகுவாகவும் மல்யுத்தர் வீரர் போல இருந்ததை புரிந்து கொண்டேன். அவர் பாபாஜியை இஸ்லாமியர்களைப் போல அணைத்து கொண்டார். பிறகு ஒருவருக்கொருவர் மூக்கில் நுட்பமாக முத்தம் கொடுத்து கொண்டார்கள். அவரது பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்தேன். என்னை எழுப்பி நிற்க வைத்து, சலாம் சிறுவனே, உனக்கு மகத்தான குரு கிடைத்து இருக்கிறார். எனக்கும் மகத்தான குரு கிடைத்திருக்கிறார். எனது வெங்குஷா. நான் அவரிடம் செய்ததெல்லாம் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்ததுதான். அல்லா மாலிக் ஹே, ராம் ராம் என்றார். தயவுசெய்து இவனை ஆசீர்வதியுங்கள் என்று பாபாஜி அவரை கேட்டுக்கொண்டார். அல்லா மாலிக் ஹே, நான் செய்ததைப் போலவே நீயும் பணி செய்ய வேண்டும். ஆனால் வித்தியாசமான முறையில். அது சுலபமல்ல பையா. பைத்தியக்காரத்தனமான உலகம் இது. ஆனால் அது என்னை பைத்தியம் என நினைக்கிறது. Who Allah, Ram Ram Ram. கபீரின் பணியினை செய். குருவின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். மரப்பலகையின் மேலே விரிந்திருந்த படுக்கை விரிப்பின் கீழே இருந்து பண கச்சைகளை எடுத்தார். அல்லாஹ் பலா கரேகா, இந்த பணத்தை எடுத்துக்கொள். கங்காப்பூர், பித்தாப்பூர், அக்கல்கோட் ஆகிய இடங்களுக்கு பயணம் செய். போ போ. பணத்தை எடுத்துக்கொள்ள யோசித்தேன். எடுத்துக்கொள் என்று பாபாஜி கிசுகிசுத்தார். பணத்தை பெற்றுக்கொண்டு மறுபடியும் அவரது பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினேன். பாபாஜியும் சாய்நாத்தும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டனர். நாங்கள் வந்த விதமாகவே மறுபடியும் வெளியே திரும்பி வந்தோம். மூடிய கதவுகளினூடே ஊடுருவி செல்ல முயற்சி செய்யாதே, செய்தால் உனது மூக்குதான் சப்பையாகும் என்று பாபாஜி நகைச்சுவையுடன் கூறினார். இரவு மிச்சம் இருந்தது. விரைவிலேயே விடிந்துவிடுமென்பதும் தெரிந்தது. பணத்தை ஜாக்கிரதையாக வைத்துக்கொள், நாளை பயணத்தை தொடங்கு, எப்போது தேவையோ அப்போது உன்னை சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு சாய்நாத் சொன்ன இடங்களுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று வழி கூறிவிட்டு பாபாஜி விலகி சென்றார். விடியற் காலையில் மறுபடியும் சாவடிக்கு சென்றேன். அங்கிருந்த சாய்பாபாவின் படத்தை பார்த்தேன். இரவில் நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை நினைத்து வியந்தேன். காலை உணவை முடித்துக்கொண்டு பஸ் பிடித்து கோபர்கவ் ரயில் நிலையத்திற்கு சென்றேன். ரயிலுக்காக காத்திருந்தேன். இந்த அத்தியாயத்தை முடிக்கும் முன்னர் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக இங்கு கொடுக்கிறேன். 1854ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் இருந்த ஷீரடி என்ற குக்கிராமத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் பார்ப்பதற்கு முஸ்லிம் பக்ரி போன்ற தோற்றத்தில் இருந்த ஒரு இளைஞன் திடீரென்று காட்சி அளித்தான். யாருக்குமே அவனது பெயரோ அல்லது எங்கிருந்து அவன் வந்தான் என்பதோ தெரியவில்லை. தற்பொழுது சாய் சமாதி இருக்கும் இடத்திற்கு சற்று தள்ளி எதிரில் அமைந்திருந்த கண்டோபா கோவிலின் பூசாரி மகள் சபாதி அவரை பார்த்ததுமே, யார் சாய், வாருங்கள் துறவியே என கூறி வரவேற்றார். அந்த பெயரே நிரந்தரமாக அவருக்கு நிலைத்துவிட்டது. அவரை எல்லோரும் சாய்பாபா என்றே அழைத்தனர். ஏறத்தாழ ஒரு வருடம் அவர் வேப்ப மரத்தின் கீழேயே தூங்கி காலம் கழித்தார். அந்த இடத்தை அவர் தனது குருவின் இடம் குருஸ்தான் என்று அழைத்தார். சில நாட்களுக்கு பிறகு வேப்ப மரத்திற்கு அருகில் இருந்த இடம் தோண்டப்பட்டது. அங்கே ஒரு சுரங்கப்பாதை தென்பட்டது. அது ஒரு குகையில் சென்று முடிந்தது. குகையின் உள்ளே 3 எண்ணெய் விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தன. இந்த இடம்தான் இப்போது குருஸ்தான் என்று அழைக்கப்படுகிறது. குறுகிய காலத்திற்கு பிறகு சாய்பாபா அந்த கிராமத்திலிருந்து சென்று விட்டார். சில மாதங்கள் கழித்து மீண்டும் அருகில் இருக்கும் ரஹாத்தா என்னும் கிராமத்தை சேர்ந்த சாந்த் பட்டேல் என்ற முஸ்லிமின் கல்யாண குழுவுடன் திரும்பி வந்து சேர்ந்தார். அதன் பிறகு அவர் சீரடியை விட்டு செல்லவில்லை. வேப்ப மரத்துக்கு அருகில் இருந்த ஒரு பாழடைந்த மசூதியில் வாழ்ந்து வந்தார். அதற்கு அவர் துவாரகமாயி என்று பெயரிட்டார். துவாரகமாயியில் சாய்பாபா தூனி என்னும் ஒரு புனிதமான அக்னிகுண்டத்தை எரிய வைத்தார். அங்கேயே காலை நேரங்களின் பெரும் பகுதியினை செலவழித்தார். மாலை வேளைகளில் ஒரு எண்ணெய் விளக்கை எரிய வைத்து கொலுசுகள் அணிந்து நாட்டியமாடிக்கொண்டும் பாட்டுக்கள் பாடிக்கொண்டும் இருந்தார். துவாரகமாயிக்கு அருகில் சாவடி கட்டப்பட்ட பின் இரவு நேரங்களை அதில் கழித்தார். சாவடியின் கூரையின் நடுவிலிருந்து நைந்து போன பழைய துணியை கயிறு போல திரித்து அதில் ஒரு மரப்பலகையை மாட்டினார். அது தரையிலிருந்து 6 அடி உயரத்தில் தொங்கவிடப்பட்டிருந்தது. அதுவே அவருக்கு படுக்கையாக இருந்தது. எந்த உதவியும் இல்லாமல் அவர் எப்படி அத்தனை உயரத்திலிருந்து அந்த படுக்கையில் ஏறி படுத்து கொண்டார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. கந்தல் துணிகளால் சுற்றப்பட்ட ஒரு செங்கல் தான் அவருக்கு தலையணையாக இருந்தது. அவர் ஒரு வெள்ளை துணியை தனது முழங்கால் வரை வரும் அளவுக்கு அணிந்திருந்தார். மற்றொரு துணியை தலையை சுற்றி அணிந்திருந்தார். அவரது துணிகள் அழுக்காகவும் கிழிந்ததாகவும் இருந்தன. ஒரு முஸ்லிம் பக்ரியைப் போல தலைமுடியை மழுங்க வழித்துவிட்டு பேணப்பட்ட தாடியையும் மீசையையும் வைத்திருந்தார். அடிக்கடி ராம் ராம் என்றும் அல்லா மாளிகை என்றும் சொல்லிக்கொண்டே இருந்தார். சில சமயங்களில் பைத்தியக்காரர் போல நடந்து கொள்வார். அடக்கவனா ஆத்திரம் கொண்டு மக்களை அடித்து விடுவேன் என்று பயமுறுத்துவார். ஆனால் மற்ற சமயங்களில் மிக்க கருணையோடும் இரக்கத்துடனும் நடந்து கொண்டதால் அனைவரும் அவரை நேசித்தனர். அவர் ஷீரடியில் பல காலம் வாழ்ந்தார். கணக்கிலடங்கா பல அற்புதங்களை செய்தார். யாரெல்லாம் அவரிடம் வந்தார்களோ அவர்களது கவலைகளை எல்லாம் நீக்கினார். 1886ஆம் ஆண்டில் அவர் இறந்துவிட்டதைப் போலவே 3 நாட்கள் மூச்சு பேச்சின்றி இருந்தார். பிறகு மறுபடியும் அவர் உயிருடன் எழுந்தார். 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி உயிர் நீத்தார். இறப்பதற்கு முன்பு தனது உடல் மறைந்தாலும் தான் சீரடியிலேயே இருக்கப் போவதாகவும் யாரெல்லாம் உண்மையாகவும் பக்தியுடனும் வருகிறார்களோ அவர்களெல்லாம் தான் பேசப்போவதாகவும் கூறினார். அன்றைய இரவு சாவடியில் சாய்பாபா அந்த சிறிய நாடகத்தை நடத்தாமல் இருந்திருந்தால் அவருடைய இந்த அறிக்கையை எனது சந்தேக அறிவு ஒத்துக்கொண்டிராது. கொஞ்சமும் நம்பிக்கையே இல்லாத எதையும் சந்தேகத்துடன் பார்க்கும் என்னிடமும் கருணையுடன் நடந்து கொண்டதற்காக சாய்பாபாவிற்கு தலை வணங்குகிறேன். என்றென்றைக்கும் அவருக்கு நன்றியுள்ளவனாகவே இருப்பேன். எனது அன்புக்குரிய பாபாஜி என்னை சீரடிக்கு அழைத்து போனதற்கு அடக்கத்துடனும் அன்புடனும் தலை வணங்குகிறேன். ஓம். தொடரும்.